நம்முடைய எஸ்ஐஆர் அதனுடைய முதல் கட்டம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வர இருக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதி. அது சம்பந்தமாக தேசிய தலைவர் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய தலைவர்கள்லாம் வர்றாங்க. அதுதான் நாளைக்கு டெல்லி போகக்கூடிய நோக்கங்கன்னா. அதன் பிறகு காசி தமிழ் சங்கம், நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அங்கே இருக்கிறாங்க, அங்கேயும் போகணும். அதெல்லாம் பார்த்துட்டு வராங்கன்னா. மற்றபடி அரசியலுக்கு இதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைங்கன்னா, நேற்று இந்த பகுதியினுடைய ஓபிஎஸ் ஐயாவுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் குடும்ப விழா, முதல்ல இருந்து நெருங்கிய நண்பர், குடும்ப விழாவுக்கு சென்றிருந்தே நாங்கள் ஓபிஎஸ் ஐயாவையும் சந்திச்சேன். அதாங்கண்ணா. மற்றபடி அரசியல் எதுவும் இல்லை இல்லைங்கண்ணா.
இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாங்க, டிடிவியை சந்திச்சீங்க, ஓபிஎஸ் சந்திச்சீங்க. கூட்டணி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போனவர்கள் எல்லாத்தையும் திரும்ப ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில இருக்கீங்க.
இல்லை, தலைவர்கள் இருக்கிறாங்க, எங்களுடைய மாநில தலைவர் நயினார் அண்ணன் இருக்கிறாங்க, டெல்லியில தலைவர்கள் இருக்கிறாங்க. அது நோக்கம் இல்லைங்கன்னா எப்பொழுதுமே அவர்களோட நட்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து உள்ள இருக்காங்க உள்ள இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது. அது டிடி வரனாக இருக்கட்டும், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், அந்த நட்பை எப்போதுமே தொடரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பரஸ்பரம் அது இருக்கணும், அன்பு இருக்கணும். மற்றபடி இதில் அரசியல் பேசணும் அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா.
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல விஜய் வந்து முதல்வர் தான், முதல்வர் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறது?
அண்ணா, நான் எந்த தலைவர்களை பற்றியும் நான் தவறாக பேசுவேன் கிடையாது. செங்கோட்டையனை பொறுத்தவரை ரொம்ப மூத்த ஒரு தலைவர், நிறைய அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடியவர், கள அரசியல் நிறைய பார்த்தவர், நிறைய முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு, சட்டமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் யாரையும் நாம் வந்து எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கறக்காக நான் தவறாக அவங்கள பத்தி பேச போறதில்லை. அவருடைய கட்சி இன்னைக்கு செங்கோட்டையனை பொறுத்தவரை அண்ணன் அவர்கள் அவங்க கட்சியை பத்தி பெருமையா தான் பேசுவார். அது அவருடைய கருத்தா பாருங்க. எங்களுடைய கருத்து தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் உறுதியா இருக்கும். காரணம், களச்சூழல், ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனைகள் எல்லாம். அதனால் எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணட்டும். ஆனா வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கண்ணா.
எஸ்ஐஆர்ல வந்து கோவை மாவட்டத்தில் மட்டும் அஞ்சு லட்சம் ஓட்டர்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே போல தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கு மேல வரும்னு பார்க்குறாங்க.
ஒரு கோடிக்கு.
எப்படி பார்க்குறீங்க?
ஒரு கோடிக்கு மேல. ஒரு எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி நான் எதிர்பார்க்கறதுங்கண்ணா. என்னோட எங்களுடைய அனாலிசிஸ், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய பிஎல்ஏ டூ அவங்கெல்லாம் பூத் அளவுல இன்னைக்கு வந்து மிக கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய அனாலிசிஸ் வந்து எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வரை வரும் என்பது எங்களுடைய அனாலிசிஸ். காரணம், இறந்து போனவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், டபுள் என்ட்ரி இருக்கிறவங்க, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமா அந்த நம்பர் வரணும். ஆனா இன்னைக்கு நமக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதி நமக்கு தெரியுங்கன்னா முதல் கட்டத்துல எவ்வளவு ஃபார்ம் சப்மிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு. அதன் பிறகு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் அது ஒரு அஞ்சு நாள்ல கொடுத்துருவாங்க. ஸோ டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ளேயே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதன் பிறகு இந்த இரண்டாவது ஃபேஸ் ரொம்ப முக்கியம். யாராவது தவறா நீக்கியிருந்தா அவங்க பேரை சேர்க்கணும், ஒரு பேரை நீக்காம இருந்தா அவங்க பேரை நீக்கணும். அதனால் நாளைக்கு அது சம்பந்தமான மீட்டிங் தான் டெல்லியில் நடக்குதுங்கன்னா. அதனால் நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்தவரை வாக்காளர் பட்டியல் அது கிளீன் அப் ஆகும், ஒரு இன்டெகிரிட்டி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. அதனால் குறிப்பா சென்னையில இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கின்றோம். சென்னையில நிறைய தொகுதியில இருபதாயிரம், இருபத்தி அஞ்சாயிரம், முப்பதாயிரம் வரைக்கும் வாக்காளர்கள் வந்து சென்னையில டபுள் என்ட்ரி, டபுள் ஓட்டு, ஷிஃப்டட், மைக்ரண்ட் அந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. அது நிச்சயமாக தமிழகத்தினுடைய தேர்தல் களத்தை மாற்றும் என்று நம்புகின்றோம். காரணம், கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்குல ஒரு கோடி என்பது கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னிரெண்டு பதிமூணு சதவீதம். ஆனா பீகாரே ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் தான். ஸோ பீகாரே ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் தான் மொத்தமா நீக்கினாங்க, நாற்பத்தி லட்சம் சில்லற. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை பத்து சதவீதத்தை தாண்டும் பொழுது இந்த அளவுக்கு இந்த வாக்காளர் பட்டியலை வைத்துத்தான் தேர்தலே நடந்திருக்கு. கோயம்புத்தூர் பார்லிமெண்டரி தேர்தல் அப்ப கூட நம்ம சொன்னோம், அதெல்லாம் இந்த முறை சரிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்பெறாமே இருக்கு. இப்ப எதிர்பார்த்த வேகம் இல்லைன்னு சொல்லி சொல்லலாமா? கூட்டணி கட்சிகள் யாருமே வராம இருக்கு.
ஆனா டைம் இருக்கு, நேரம் இருக்கு. இன்னைக்கு நம்ம டிசம்பர்ல இருக்கோம். என்ன எலெக்ஷன் ஃபீவர், தேர்தல் சூடு அப்படின்னு எதுவுமே இல்லைங்கன்னா பொறுத்திருங்க, மிக வலிமையாக கூட்டணி வரும், நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
கிட்டத்தட்ட பாட்டில் நெக் சுச்சுவேஷன் கிட்ட வந்துட்டோம். காங்கிரஸ் உள்ளிட்டவர்கள் வந்து விஜய் கிட்ட பேசுறதா ஒரு விஷயம் இருக்கு. மூன்றாவது அணி அவங்க வந்து என்டிஏ கூட்டணியை விட ஸ்ட்ராங் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசர்ச் தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா காங்கிரஸ் அவர்கள் என்ன பேசுறாங்க, எங்க போறாங்க எனக்கு தெரியாதுங்க. நான் காங்கிரஸை பொறுத்தவரை யாரோ இவர் போய் விஜய்கிட்ட பேசுறாங்க, இவங்கெல்லாம் போய் ஸ்டாலின் ஐயாவை பாக்குறாங்கன்னு இருக்கு. அதை பத்தி நாங்க பெருசா கவலையும் படல. ஏன்னா காங்கிரஸை பொறுத்தவரை இன்னைக்கு இந்திய அளவுல எல்லா இடத்திலும் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு மக்களை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பீகார்ல நீங்க பாத்தீங்க ஆறு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பத்தி மூன்று இடத்துல நின்னாங்க இரண்டாயிரத்தி பதினாறுல, அறுபது சீட்ல நின்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு சீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு காங்கிரஸை பொறுத்தவரை அவங்க நிலைமை அப்படித்தான் இருக்கு. அதனால இன்னைக்கு டேக் it R leave இட்ல தான் டிஎம்கே இருக்குதுங்கிறது என்னோட ஃபீலிங். நான் வெளியிருந்து பாக்குறதுல. இப்ப காங்கிரஸ் எங்களுக்கு முப்பது கொடுங்க, முப்பத்தஞ்சு கொடுங்க, முப்பத்தஞ்சு சீட் கொடுக்குற அளவுக்கு காங்கிரஸ் வளர்ந்துருக்கா? இந்தியா முழுவதுமே காங்கிரசினுடைய தோல்வி முகம் தான் பாக்குறோம். பீகாரே ஒரு கிளாசிக்கான எடுத்துக்காட்டு, அறுபது இடத்துல ஆறு இடம் ஜெயிச்சிருக்காங்க. சோ தமிழகத்துல அறுபது சீட்ல ஆரம்பிச்ச காங்கிரஸ் இன்னைக்கு இருபத்தஞ்சு சீட்ல இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் இதை ஒரு எலெக்ஷன் பார்கெனிங்காக பேசுவதை தான் நான் பார்க்கின்றோனே தவிர அவங்க ஜெனியூனா வேற பக்கம் போகிறாங்க அப்படின்னு என்னுடைய கருத்துங்க. நான் உங்களை போல சாமானிய மனிதனான கருத்து. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் வர வேண்டியவர்கள், வர இருப்பவர்கள் வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை. இன்னும் இரண்டு மாதம் அரசியல் களம் இருக்கு, மிக பக்குவமா நகர்த்தி கொண்டு போகணுங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு போயிரும்.
திருப்பரங்குன்றம் இஷ்யூல வந்து இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்துல எல்லாரும் கைது பண்ணியிருக்காங்க. இதை பத்தி திருப்பரங்குன்றம்.
அண்ணா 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 திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நம்முடைய இந்தி கூட்டணி எம்பிக்கள், குறிப்பாக தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் impeachment motion G R Swaminathan அவர்களுக்கு எதிராக கொண்டு வருவதற்காக கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை விட கேவலம் நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்தவரை அவர் இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஜட்மெண்ட் கொடுக்கல, கரப்ஷன் லஞ்சம் அந்த கேஸ்ல எங்கேயுமே இல்லை. இதற்கு இதுவரை இந்தியாவில் இம்பீச்மெண்ட் ஜட்ஜஸ் பாருங்க, இவர் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு, அந்த தீர்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிடிக்கவில்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக நாங்க இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவோம் என்று டெல்லியில திமுக எம்பிக்கள் இந்தி கூட்டணி எம்பிக்களை பார்த்து இன்னைக்கு கையெழுத்து வேட்டை ஆரம்பிச்சாங்க. நிச்சயமா தோக்கத்தான் போகுது, அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த கையெழுத்து வரப்போறதில்லை, அந்த கோரம் கிடைக்க போறதில்லை. ஆனா எதற்கு தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால், நீங்க மக்கள் பார்க்கணும், அதாவது ஆட்சிக்கு ஒரு தீர்ப்பு பிடிக்கல என்பதற்காக இந்த இறையாண்மைக்கு எதிராக கருத்து சொல்ல லஞ்ச லாவண்ய கேஸ்ல எதுவுமே இல்ல, நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிபதி அவரை நாங்க நீக்குவோம்னா மத்த நீதிபதியை பயமுறுத்துறாங்க. இது டிஎம்கே என்ன பண்ணுது? மத்த நீதிபதியை பயமுறுத்துறாங்க. அதாவது அவங்களுடைய கேஸ் நிறைய இடத்துல இருக்கு. எனக்கு டிஎம்கேவுடைய மினிஸ்டர்ஸ், டிஎம்கேவுடைய மூத்த தலைவர்களுடைய கரப்ஷன் கேசஸ் பல இடத்துல இருக்கு. அவங்கள மிரட்டல் பண்றாங்களே அதை வச்சு. தமிழகத்துல ஜி ஆர் சுவாமிநாதன் என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்த நீதிபதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் மிரட்டி பார்க்கின்றார்களா என்கின்ற கேள்விதான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். அதனால இதை பத்திரிகை நண்பர்களும் தட்டி கேட்கணும். இம்பீச்மெண்ட் பண்ற அளவுக்கு என்ன? அதான் சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயிருக்கீங்களே, சுப்ரீம் கோர்ட் அப்பீல்ல ஜி ஆர் சுவாமிநாதன் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொன்னாங்களா? சொல்லலையே. அப்புறம் எதுக்கு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு போறீங்க? இதிலே தெரியுது இந்தி கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மனது எப்படி இருக்கு அப்படின்னு.